வணக்கம் நண்பா, இது உங்கள் wrestling family two point O. இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது உங்களோட ஜேக்கப் ஃபாட்டை பற்றி தான். இந்த வீடியோவில் நம்ம முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். அதாவது ஜேக்கப் ஃபாட்டு வந்து சோலோ சிக்காவுக்கு துரோகம் பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு. ஜேக்கப் ஃபாட்டு வந்து ரோமன் ரெயின்ஸ் கூட டீம் அப் பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு. அதை பற்றி இன்றைக்கி வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக க்ளீனாக பார்க்கலாம். அதாவது வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிற விஷயம் வந்து உங்களுக்கு கரெக்டாக போய் சேரும். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எதுக்கு ஜேக்கப் ஃபாட்டு வந்து எதுக்கு நம்மளுடைய சோலோவுக்கு ஆப்பு வைக்கணும், அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், நம்மளுடைய ஸ்மாக்டவுனில் இருக்க டாக் டீம் சாம்பியனாக தான் நம்மளுடைய ஜேக்கப் ஃபாட்டு டாமா டாங்காவும் இருக்காங்க. அதாவது கஷ்டப்பட்டு வின் பண்ண அந்த சாம்பியனை வந்து நம்மளுடைய சோலோ சிக்காவை என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, ஜேக்கப் ஃபாட்டு நீ வந்து ஒன் டெருக்கு அந்த டாக் டீம் சாம்பியனை வந்து நீ டாமா லாங்காட்டா கொடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அதே மாதிரி நம்மளுடைய ஜேக்கப் ஃபாட்டும் கொடுத்துட்டாரு, இந்தாடா வச்சுக்கடா அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டாரு. ஏன்னா நம்மளுடைய ஜேக்கப் ஃபாட்டு வந்து அந்த சாம்பியனை வந்து நம்மளுடைய டாமா லாங்காட்டா கொடுக்குறப்ப ஒரு மாதிரி கொடுத்துருப்பாரு, அதாவது ஒரு முறைக்கிற மாதிரி கொடுத்துருப்பாரு. அதாவது நான் வந்து கஷ்டப்பட்டு நான் மேட்ச் பண்ணி அந்த சாம்பியனை நான் வின் பண்ணேன்டா, ஆனால் நீ வந்து நோகாமல் நொங்கு திங்கிற மாதிரி நீ வந்து டாமா லாங்காட்டா கொடுக்க சொல்லியிருக்க அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய சோலோ சிக்காவோட மனசில் ஒரு சிந்தனைகள் போய்கிருந்துச்சு உண்மையிலுமே. ஆனால் சாம்பியனை வந்து வின் பண்ணுறதுக்கு நம்மளுடைய ஜாக்கப் ஃபாட்டும் சரி நம்மளுடைய டாமா டாங்காவும் சரி எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்னு தெரியும். நம்முடைய சோலோ சிக்கா வந்து இந்தடா நீ வந்து சாம்பியனை வந்து நீ தூக்கி நீ டாமா லாங்காட்டா கொடு அப்படிங்கிற மாதிரி நம்முடைய சோலோ சிக்காவை கொடுத்துட்டாரு. அதனால இப்போ நம்முடைய ஜாக்கப் ஃபாட்டு வந்து நம்மளுடைய சோலோ சிக்கா மேலே ஒரு காண்டில் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு. இதனால நம்மளுடைய ஜாக்கப் ஃபாட்டு வந்து நம்மளுடைய சோலோ சிக்கா மேலே வச்சிருந்த அந்த ஒரு மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஏன்னா எதுக்கு வந்து குறைய போகுது அப்படின்னா, அதான் சொன்னல, வின் பண்ண சாம்பியனை தூக்கி நம்மளுடைய டாமா லாங்காட்டா கொடுத்துட்டாங்க அப்படின்னு. ஏன்னா டாமா லாங்கா வந்து எப்படிப்பட்ட ஒரு ரெஸ்லர் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அதாவது மிகப்பெரிய ஒரு ரெஸ்லர்லேயே ஒரு சொதப்பல் மன்னா அப்படின்னா அது யாருன்னு கேட்டால் நம்மளுடைய டாமா லாங்கா தான். அதாவது இவனுக்கு வந்து ஒரு சாம்பியனை எப்படி பிடிக்கணுன்னே தெரில, ஒரு ரெஸ்லரை எப்படி அட்டாக் பண்ணணுன்னே தெரில, அவன்கிட்ட போய் நோகாமல் நொம்பு திங்கிற மாதிரி நம்மளுடைய ஜாக்கப் ஃபாட்டு வச்சுருந்தா அந்த டாக் டீம் சாம்பியனை தூக்கி நம்முடைய சோலோ சொல்லிட்டாரு, நீ டாமா லாங்காட்டா கொடு அப்படின்னு சொல்லிட்டனால இப்போ வந்து நம்மளுடைய கொஞ்சம் கடுப்பில் தான் நம்மளுடைய ஜாக்கப் ஃபாட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஏன்னா கூடிய சீக்கிரத்தில் வந்து நம்முடைய ஜாக்கப் ஃபாட்டு வந்து நம்முடைய சோலோ சிக்காவுக்கு வந்து ஆப்பு வச்சுட்டு நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் போட அந்த ஓஜி லைனில் போய் சேர்ந்துருவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. எதுக்குடா அப்படின்னு கேட்டால் அது வந்து இதுக்காக தான். இன்னொரு விஷயம் வந்து நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். அதாவது அதாவது ஓஜி பிளட் லைன் அப்படின்னா என்ன, ஃபஸ்ட்டு அதாவது ஓல்டு பிளட் லைன் அப்படிங்கிறதா ஓஜி பிளட் லைன். அந்த ஓஜி பிளட் லைனில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார் இருந்தா அப்படின்னா நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் ரோமன் ரெயின்ஸ் அதுக்கப்புறம் நம்முடைய ஜே ஜிம்மி சேமி செயின், அதுக்கப்புறம் நம்முடைய சோலோ சிக்காவா, நம்மளுடைய பால் ஹேமன், இவங்க தானே அந்த ஓஜி பிளட் லைன். அந்த ஓஜி பிளட் லைனில் இவங்க தான். அதாவது இப்போ வந்து அந்த ஓல்டு பிளட் லைனை ரீயூனியன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு க கம்யூனிகேஷன், அதாவது ஒரு கன்ஃபார்மில் போய்கிட்டு இருக்கு. அந்த கண்டிப்பாக ரோமன் ரெயின்ஸ் வந்து அந்த ஓஜி பிளட் லைனில் வந்து ரியூனியன் பண்ணியே தீரணும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு ஸ்டோரி லைனில் மையமாக கொண்டு தான் இப்போ போய்கிட்டு இருக்கு. அப்போ அந்த ஓஜி பிளட் லைன்னா அந்த ஓஜி பிளட் லைனில் இருந்தது யாருன்னு கேட்டால் நம்முடைய சோலோ தானே. அந்த ஓஜி பிளட் லைனை ரியூனியன் பண்ணணும்னா அப்போ நம்மளுடைய சோலோவும் தானே வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி உங்களுக்கே வரும். அதனால தான் இப்போ வந்து ஒரு ஹிண்ட்டை வந்து நம்முடைய டபுள் டபிள்யூ கொடுத்துருக்காங்க. அதாவது இதனால கூட நம்மளுடைய ஜேக்கப் ஃபாட்டு கூட நம்மளுடைய சோலோ சிக்காவுக்கு டேர்ன் ஆகலாம், அதாவது அட்டாக் பண்ணலாம். அட்டாக் பண்ணுறதுனால கூட இப்போ எப்படி நம்மளுடைய சோலோ வந்து நம்முடைய ஜிம்மியை வந்து அட்டாக் பண்ணி வெளியே துரத்துனாரோ அதே மாதிரி கூட நம்மளுடைய ஜேக்கப் ஃபாட்டு கூட நம்மளுடைய சோலோ சிக்காவை கூட வெளியே துரத்தலாம். ஏன்னா நம்முடைய ரோமன் ரெயின்ஸை விட நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸ் எப்படி அந்த ஓஜி பிளட்ல ஒரு டாப்போ அதே மாதிரி தான் நம்மளுடைய பிளட் லைன் டூ பாயிண்ட் ஓலையும் நம்மளுடைய சோலோ சிக்காவோட நம்மளுடைய ஜேக்கப் ஃபாட்டு தான் ஒரு டாமினண்ட்டாக இருக்கார். அதனால் நம்முடைய ஜேக்கப் ஃபாட்டு கூட நம்மளுடைய சோலோவுக்கு ஆப்பு வைப்பார். ஆப்பு வச்சு அந்த பிளட் லைனை விட்டு வெளியே துரத்திடுவார். வெளியே துரத்துனதுக்கப்புறம் நம்முடைய ஜேக்கப் ஃபாட்டு, அதாவது நம்முடைய ஜேக்கப் ஃபாட்டு தான் அந்த பிளட் லைன் டூ பாயிண்ட் ஓவே வழி நடத்துவார். அப்படி வழி நடத்திட்டார் அப்படின்னா இதில் வந்து மெயின் பாஸ் யாருன்னு கேட்டால் நம்முடைய ஜேக்கப் ஃபாட்டு கிடையாது. இதில் வந்து நம்முடைய ராக்கு தான் மெயின் பாஸு. ஏன்னா இதில் வந்து பிளட் லைன் அப்படின்னாவே அந்த ஓல்டு பிளட் லைனில் வந்து அந்த சொ சொன்னால இப்போ வந்து ஜே சிம்மி, அதுக்கப்புறம் நம்முடைய சோலோ, நம்முடைய ரோமனு, பால் ஹேமன், இவங்க தான் அந்த ஓஜி பிளட் லைன். அந்த நியூ பிளட் லைன்னாவே இவங்க தான். அதாவது அந்த பழைய ஆள் யாருமே கிடையாது. அதனால தான் அந்த பழைய ஆள் யாருமே கிடையாது அப்படின்னா நம்முடைய சோலோவும் அதில் பழைய ஆள் தானே, அப்போ சோலோவை ஒதுக்குங்க அப்படிங்கிற மாதிரி நம்முடைய சோலோவையும் அப்படி ஓரம் கட்டிடுவாங்க. ஓரம் கட்டிட்டா இதில் வந்து புது புது ஆள் தான் எல்லாமே அந்த ஓல்டு பிளட் லைன்லாம் இருப்பாங்க. இப்போ நம்முடைய ஜாக்கப்பாட்டாக இருக்கட்டும், நம்முடைய டாமா டாங்காவாக இருக்கட்டும், இல்லை டாமா லாங்காவாக இருக்கட்டும், இதில் வர இன்னொரு புது மெம்பர்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே அந்த புது பிளட் லைனில் தான் இருப்பாங்க. சரி நண்பா, இப்போ நீ சொல்கிறது எல்லாமே ஓகே தான், சரியா? அதாவது ஓல்டு பிளட் லைனில் வந்து நம்முடைய சோலோ சிக்காவும் சேர்ந்துட்டார் அப்படின்னா அப்போ சர்வீஸ் சீரிஸில் வந்து எப்படி நடக்கும் அப்படின்னு கேட்டால் அதான் தான் ஃபைவ் ஒன் ஃபைவ் தான். அதாவது old blood line versus new blood line தான். அதாவது சர்வீஸ் சீரிஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்க போகிற அந்த சர்வே சீரிஸ் வந்து முழுக்க முழுக்க அந்த பிளட் லைனை மையமாக வச்சு தான் டபுள் டபிள்யூ நடத்தவே போகிறாங்களாம். அப்படி நடத்துனாங்க அப்படின்னா யார் யார் அந்த பிளட் லைனில் இருப்பாங்க அப்படின்னு நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் இப்போ ஓல்டு பிளட் லைன் இருக்குல்ல, அதில் வந்து இன்னும் மெம்பர்ஸ் யார் சேருவா அப்படிங்கிற மாதிரி சொல்ல போகலாம். இதில் வந்து அந்த மேட்சுக்காக கூட நம்மளுடைய ராக்கு கூட அதுக்கு முன்னாடியே ரிட்டன் வரலாம். ரிட்டன் வந்து அந்த பிளட் லைன் டூ பாயிண்ட் ஓவை வழி நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லப்படுது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் சரிடா அப்போ நீ சொல்கிறது ஓகே அப்படின்னாலும் இப்போ சரி இப்போ சர்வீஸ் சீரிஸ் வந்து இன்னொரு பிளான் போகுது. அதாவது பிளட் லைன் டூ பாயிண்ட் ஓவில் நம்முடைய சோலோவும் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அப்படின்னா அதான் சொன்னால, அதாவது நம்முடைய ஜாக்கப் ஃபாட்டு வந்து நம்முடைய சோலோ சிக்காவை அட்டாக் பண்ணி சோலோவை வெளியே துரத்துறது. அப்படி இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா நம்முடைய சோலோவே வந்து அவராக பிரிஞ்சு போயிடலாம். அதாவது உனக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாதுடா, அதாவது நம்முடைய ஜே எப்படி போனார் ரோமன் ரெயின்ஸ் கூட, நீ உனக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, அதாவது உங்களோட சங்காத்தம் எனக்கு வேணாண்டா அப்படிங்கிற மாதிரி நம்முடைய ஜே வந்து எப்படி ரா பிராண்டுக்கு போனாரோ அதே மாதிரி கூட நம்முடைய ஜேக்கப் ஃபாட்டு வந்து அந்த ரோமன் ரெயின்ஸ் கூட போய் டீம் அப் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் இருக்குது. அப்படி ஒருவேளை நம்முடைய ஜேக்கப் ஃபாட்டு வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் கூட அட்டாக் பண்ணிட்டார் அப்படின்னா இங்கிட்ட எப்பொழுதும் போல தான் நம்முடைய ஜே ஜிம்மி, அதாவது நம்முடைய ஜிம்மியை விட்டுறலாம், அதாவது நம்முடைய ஜே விட்டுறலாம், நம்முடைய ரோமன் ரெயின்ஸு ஜே, அதுக்கப்புறம் நம்முடைய சேமிசனாக இருக்கட்டும், நம்முடைய ஜேக்கப் ஃபாட்டாக இருக்கட்டும், நம்மளுடைய அதுக்கப்புறம் இப்போ ஜிம்மி, இவங்க எல்லாம் ஒரு டீமாக இருக்கலாம். அதாவது நம்முடைய பிளட் லைன் டூ பாயிண்ட் வந்து நம்முடைய டாமா டாங்கா, டாமா லாங்கா, நம்மளுடைய சோலோ சிக்காவா, அதுக்கப்புறம் இப்போ வராங்களா ஹிக்குலியோவாக இருக்கட்டும், இல்லை லென்ஸ் அனோயா இருக்கட்டும், அது இல்லாமல் இதுக்கப்புறம் இப்போ இப்போ ஒரு ரெஸ்லர் இருக்காங்களே இக்யூலியோ அப்படிங்கிற மாதிரி அப்படின்னு சொல்லி பாதி பேர் வந்து இந்த ஒரு பிளட் லைனில் கூட இணையலாம். இணைஞ்சிட்டாங்க அப்படின்னா பிளட் லைன் டூ பாயிண்ட் இருக்க எல்லாருமே புது மெம்பர்ஸ் அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்கான ஒரு சர்வீஸ் சீரிஸில் கூட ஒரு மேட்ச் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட் போய்கிட்டு இருக்கு. இது இல்லாமல் இந்த அப்டேட் நடந்துச்சு அப்படின்னா இது கண்டிப்பாக இது நடக்கும். அதே மாதிரி கிரவுண்ட் ஜோனில் தான் நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸுக்கும் சரி நம்மளுடைய சோலோக்கும் சரி ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபியூடு கிரியேட் ஆகும். அப்படி கிரியேட் ஆனாலும் இதில் வந்து யாரோட ட்ரிக்ஸாக, அதாவது இதில் வந்து யாராச்சும் ஒரு ரிட்டன் இருக்கும், ரிட்டன் வந்து இந்த மேட்ச் ஒரு டிஸ்குவாலிஃபிகேஷன் ஆகும். அப்படி ஒரு இந்த மேட்ச் ஒரு டிஸ்குவாலிஃபிகேஷன் ஆச்சு அப்படின்னா இவங்களுக்கான ஒரு ஸ்டோரியை பில்டப் பண்ணி ரெசல்மேனியா ஃபார்ட்டி ஒனில் நம்மளுடைய சோலோ சிக்காவா விசஸ் ரோமன் ரெயின்ஸுக்கான ஒரு மேட்ச் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட் போய்கிட்டு இருக்கு. ஜாக்கப் ஃபாட்டு வந்து நம்முடைய சோலோ சிக்காவுக்கு ஆப்பு வைப்பாரா ஆப்பு வைக்க மாட்டாரா அப்படின்னு உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள். ஏன்னா இந்த டாக் டீம் சாம்பியனை தான் நம்முடைய டாமா டாங்களை தூக்கி கொடுத்தனால அந்த ஒரு கடுப்பில் கூட நம்மளுடைய சோலோவை அட்டாக் பண்ணலாம். அட்டாக் பண்ணிட்டு கூட நீ வேணாண்டா அப்படிங்கிற மாதிரி நம்ம ரோமன் ரெயின்ஸ் கூட போய் இணையலாம். அப்படி இல்லாட்டு இல்லாத பட்சத்தில் நம்முடைய சோலோ நம்மளுடைய ஜாக்கப் ஃபாட்டே டேன் ஆகி நீ இப்படி பண்ணிட்டேடா அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய சோலோவை கூட அடித்து விரட்டலாம் அப்படிங்கிற மாதிரி எப்படி வேணுமாலும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்முடைய ஜாக்கப் ஃபாட்டு வந்து நம்முடைய சோலோ சிக்காவுக்கு ஆப்பு ஆப்பு வைப்பாரா வைக்க மாட்டாரா அப்படின்னு உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள். இது எதனால் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். அந்த டாக் டீம் சாம்பியன் மாற்றி கொடுத்தனால அந்த ஒரு காண்டில் கூட அந்த ஒரு கடுப்பில் கூட நம்முடைய ஜாக்கப் ஃபாட்டு வந்து நம்முடைய சோலோவை அட்டாக் பண்ணி நம்முடைய சோலோவை வந்து நீ வெளியில் போடா அப்படிங்கிற மாதிரி இந்த பிளட் லைன் டூ பாயிண்டோட வெளியே போடா அப்படிங்கிற மாதிரி போ சொல்லலாம். அப்படி ஒருவேளை நம்முடைய சோலோ சிக்கா வெளியே போயிட்டார் அப்படின்னா அவர் வந்து நம்முடைய சோலோ சிக்கா வந்து அந்த நம்மளுடைய பழைய பிளட் இருந்துச்சுல அந்த ரோமன் ரெயின்ஸோட அந்த ஓஜி பிளட் லைன் அதில் வந்து இணையலாம். அப்படி இதுவேளை ஒரு விஷயம் இது நடக்கலை அப்படின்னா நம்முடைய ஜாக்கப் ஃபாட்டே வெளியிலே போயிடலாம். நீ வேணாண்டா அவனோட சங்காத்தமே வேணாண்டா அப்படிங்கிற மாதிரி வெளியில் போயிட்டு கூட நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸ் கூட டீம் அப் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா போயிட்டு இருக்கு. இது இல்லாமல் இன்னொரு விஷயத்தை உங்களுக்கு சொல் சொல்லணும் அப்படின்னு கேட்டால் உங்களோட புதிய ட்ரைபிள் சீஃபான உங்களோட சோலோ சிக்காவும் டாமா டாங்காவும் பேசிகிட்டு இருப்பாங்க. அதாவது அப்போ வந்து நம்மளுடைய சோலோவே சொல்லுவார், அதாவது இங்கே வந்து என்ன எல்லாருமே என்னை வந்து எக்னாலேஜ் பண்ணுறாங்க, அதாவது நீயா இருக்கட்டும் டாமா டாங்கா இருக்கட்டும் டாமாலாங்கா இருக்கட்டும் இல்லை ஜாக்கப் ஃபாட்டா இருக்கட்டும் எல்லாருமே என்னை எக்னாலேஜ் பண்ணுறாங்க. ஆனால் ரோமன் ரெயின்ஸ் மட்டும் என்னை எக்னாலேஜ் பண்ணல. அதாவது இந்த உலாஃபா மாலை வந்து ரோமன் ரெயின்ஸுக்கு சொந்தமானது தான். அது வேலை அது ஒரு வேளை வந்து இந்த மாலையை வந்து அதாவது ரோமன் ரெயின்ஸ் வந்து இந்த மாலையை வந்து அவன் வின் பண்ணி, அதாவது என்கிட்ட மோதி அந்த மாலையை வந்து அவன் வின் பண்ணிட்டான் அப்படின்னா நான் ட்ரைபிள் சீஃப் கிடையாது, ரோமன் ரெயின்ஸ் தான் உண்மையான ட்ரைபிள் சீஃப். அதாவது நான் வந்து அவனுக்கு தான் நான் எக்னாலேஜ் பண்ணுவேன், நான் வந்து அவனோட பின்னாடி தான் இருப்பேன். அதாவது நான் வந்து இப்போ வந்து நீங்கள் எப்படி எனக்கு வந்து என் பின்னாடி இருக்கிறீங்களோ அதே மாதிரி ரோமன் ரெயின்ஸ் பின்னாடி நீங்களும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய சோலோவே சொல்லியிருப்பார். அதாவது என்னை வந்து அவன் வின் பண்ணிட்டான் அப்படின்னா, அதாவது அந்த உலாஃபா மாலையை வந்து என்கிட்டேருந்து அவன் வின் பண்ணிட்டான் அப்படின்னா நானே அவன் பின்னாடி தான் நிற்பேன். அது இதனால என்னடா நான் வந்து இவன் பின்னாடினா இவன் வந்து ரோமன் ரெயின்ஸ் பின்னாடி நம்மளை நிற்க சொல்கிறானே அப்படிங்கிறதுனால நம்முடைய டாமா டாங்கா கூட நம்முடைய ஜாக்கப் ஃபாட்டா நம்முடைய சோலோ சிக்காவை அட்டாக் பண்ணுறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தத்தில் நம்முடைய ஜாக்கப் ஃபாட்டும் அட்டாக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, டாமா டாங்காவும் அட்டாக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது எப்படியோ சரி, ஆனால் நம்முடைய பிளட் லைன் டூ பாயிண்டில் இருக்க மெம்பர்ஸ் எல்லாருமே கண்டிப்பாக நம்மளுடைய சோலோவுக்கு ஆப்பு வைக்க போகிறது அப்படிங்கிறது உறுதியாயிருச்சு. இது இல்லாமல் நான் சொன்னால அந்த ஓஜி பிளேனில் வந்து யார் அப்படின்னா அதை ரியூனியன் பண்ணுறாங்க அப்படின்னா அதில் ஓல்டு பிளேனில் யார் இருப்பா, நம்முடைய சோலோ தான் இருந்திருக்காரு. அப்போ அந்த ஓல்டு பிளேனில் ரியூனியன் பண்ணுனா அப்போ நம்முடைய சோலோ தானே அந்த ஓல்டு பிளேன் எனக்கு தேவை. அதனால கூட கண்டிப்பாக நம்முடைய என்னை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சோலோ வந்து அந்த ஓஜி பிளேனில் இணைஞ்சிருவாரோ அப்படிங்கிற மாதிரி என்ன என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட பாயிண்ட் ஆஃப்ல நான் சொல்கிறேன். இந்த வீடியோவில் நான் முழுக்க முழுக்க நான் எல்லாத்தையும் நான் கவர் பண்ணிட்டேன் நண்பா. நம்முடைய ஓஜி பிளேனில் வந்து நம்முடைய சோலோ சிக்காவா இணைவாரா இணைய மாட்டாரா, இல்லை நம்முடைய சோலோக்கே வந்து பிளட் லைன் டூ பாயிண்டில் இருக்க மெம்பர்ஸ் எல்லாருமே ஹோப், அதாவது ஹோப் கொடுப்பாங்களா, அதாவது பழி வாங்குவாங்களா, இல்லை முதுகில் குத்திடுவாங்களா அப்படிங்கிறது இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறத எல்லாத்தையுமே நான் கீழே அந்த வீடியோவில் நான் சொல்லிட்டேன். அதாவது உங்களோட ஒப்பீனியன் என்னன்னு சொல்லுங்கள் நண்பா. ஏன்னா சில நாயெல்லாம் கேட்கும், இப்படி நடக்காதுப்பா, நான் வந்து பெரிய ஆள், அதாவது சோலோ வந்து எவ்வளோ பெரிய ஆள், அவரெல்லாம் போய் ஜாக்கப் ஃபாட்டு டாமா டாங்காலாம் இப்படி பண்ணிடுவானுங்களா அப்படின்னு நீ தெரிஞ்ச மாதிரிலாம் பேசாதப்பா அப்படின்னு சொல்லுவானுங்க. அதனால் சொல்கிறேன். அதாவது இது வந்து நான் ரூமராக தான் போயிட்டுருக்கு, இது ஒரு அப்டேட்டாக நான் சொல்ல, இதுதான் ஸ்டோரி லைன் போயிட்டுருக்கு டபுள் டபிள்யூ அப்படின்னு நான் சொல்ல கிடையாது. ஏன்னா நான் டபுள் டபிள்யூ நான் ஒர்க் பண்ண கிடையாது. இது மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன். அதாவது என்னோட அனலைஸ் படி இப்போ ஸ்டோரி லைன் பேஸ் பண்ணி நான் எல்லாமே நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவுக்கு ஒரு தரமான ஒரு லைக்கை பண்ணுங்க நண்பா. வீடியோ பார்க்குறீங்க ஆனால் ஒருத்த கூட வீடியோவுக்கு லைக் பண்ணவே மாட்டேங்கிறீங்க நண்பா. ஏன்னா நீங்கள் பண்ணுற லைக் தான் எனக்கு அடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷனாக இருக்குது.